வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரதான் போறாரு. அது மட்டும் இல்லாம பார்க்கலாமாடி, நாளைக்கு அவர் வருவாரு. எஸ்எஸ்கே வந்து அப்படியே சும்மா அவரோட வேலையை காட்ட போறாரு. அப்ப அப்படியே சும்மா பயத்துல கூனி குறுகி போய் நீ நிப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவி வந்து ஒரு பக்கம் சவால் விடுறாங்க. பைரவி, நீ சவால் விட்டு எத்தனை டைம் தோத்துக்கிறேன்னு தெரியுமா? சவால் விடுறது மட்டும்தானே, ஆனா அந்த இடத்துல ஜெயிச்சு காட்டுறது எல்லாமே நாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய ஒரு பக்கம் மாசா கெத்த ஒரு பக்கம் பேசுறாங்க. இதை கேட்டதை நம்ம பைரவி வந்து முடிஞ்சா பண்ணிக்கோ பாத்துரலாம், போயிட்டு நீ என்ன கால் வலியோ கதறுவியோ கெஞ்சுவியோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா முடிஞ்ச எஸ்எஸ்கே வெளியே வரத்த நீ தடுத்து பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் எதுவுமே சொல்ல முடியாம கூனி குறுகி போய் அசிங்கத்துல அவமானத்துல சைலண்டா நின்னு இருக்காங்க. சரி ஓகே, இப்போதைக்கு நம்ம ஒன்னும் பண்ண தேவையில்ல, செய்ய வேண்டிய நேரத்துல சிறப்பா செஞ்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாங்க. அதே சமயத்துல நம்ம தாட்சா நிக்கிறாங்களா, அவங்க சும்மாவே சும்மா டிங்கர் கா டிங்க டிக்கா டிங்க டிக்கான்னு ஆடுவாங்க. அவங்க கிட்ட போயிட்டு காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா பார்த்து சொல்றாங்க. என்ன தாட்சாயினி, என்ன நினைச்சுன்னு இருக்க, உங்க வீட்டுக்காரு அப்படியே சும்மா அரண்மனையில இருக்கிற மாதிரி ஜெயில நல்லா வசதியா குளு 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 குளுன்னு ஏசி போட்டு இருக்கிறான்னு நினைச்சியா? அங்க கொத்தடிமையாட்டம் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சு வேலையை எல்லாமே உன் புருஷன் தான் செஞ்சிருந்தாரு. அது தெரியுமா உனக்கு? ஏதோ காசு கொடுத்தா எல்லாரையும் நீ விலைக்கு வாங்கிடலான்னு இருக்கியா? தப்பு செஞ்சுவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். அதை விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து ஐயோ நான் தப்பிச்சிருவேன் நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு யாரால முடியாது. அவ்வளவு சுலபமா விட்டுற மாட்டாங்க. அவர் செஞ்ச தப்புக்கு சரியான தண்டனை சரியான நேரத்துல கிடைச்சிருக்கு. இதை ஒண்ணும் நாங்களா வாண்டடா தேடி தரணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு அவசியம் இல்லை. அவர் பர்த்டே நாள்ல கூட்டின்னு போய் அரெஸ்ட் பண்ணிட்டேடி, இதெல்லாம் பாவம் உன்னை சும்மா விடுமாடி. நாங்க எங்க சாமி பண்ணங்க, அவர் பண்ண வினை அவரவே வந்து தேடி அழிக்குது. ஆனா இதை புரிஞ்சுக்காம ஒரு மடையனும் ஒரு கேப் மாதிரியும் ரெண்டு பேரும் உங்க கூட சேர்ந்துன்னு ஒரு பக்கம் ஆடாமல் ஆடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடின்னு இருக்காங்க. இதெல்லாம் எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி ஆட்டம் இருக்கும்? கூடிய சீக்கிரம் கூடிய விரல் சும்மா அடி அடி அடின்னு அடிக்க போறாங்க தரமா. அப்ப இருந்து நான் ஐயோ நான் பண்ண தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ போறாங்க. அந்த தருணம் எப்படி இருக்கும் தெரியுமா? வேற மாதிரி பூஸ் பம்ப்ஸா இருக்கும் ஒரு பக்கம். அதே சமயத்துல கரெக்டா நம்ம தாட்சாயணி இருக்காங்க, அவங்க போயிட்டு நம்ம எஸ்எஸ்கே கிட்ட, என்னப்பா எஸ்எஸ்கே உண்மையை சொன்னா நல்லா இருக்கும், நீ ஏன் உண்மையை சொல்ற பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எஸ்எஸ்கே வந்து எந்த ஒரு உண்மையும் சொல்லாம மௌனத்தோடயே இருக்காரு. மௌனமே எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாவே இருக்காரு. ஆனா அவர் பண்ண வேலை எல்லாமே ஒரு பக்கம் எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனா எஸ்எஸ்கே வந்து எதுவுமே சொல்லாம இருக்க தாட்சா வந்து திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. எஸ்எஸ்கே ஒழுங்கு மரியாதை உண்மையா சொல்றீங்களா, இல்ல உங்களுக்கு மரியாதை அவ்வளவுதான் பாத்துக்கோங்க, என்ன உங்க இஷ்டத்துக்கு சைலண்டா இருக்கீங்க, நான் ஒருத்தங்க பேசுங்க என்ன பார்த்தா பைத்தியமா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற நான் சொல்லணுமா, என் வாயால சொல்லணுமாடி அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூணே இருக்காரு நம்ம எஸ்எஸ்கே. தான் மனைவியை எந்த அளவுக்கு ஒரு பக்கம் புரிந்து வைத்துக் கொண்டுள்ளார் எஸ்எஸ்கே. அதே சமயத்தில் திடீர்னு நம்ம அஞ்சலி வந்துடுறாங்க. வந்து என்ன தாச்சரியம்மா சும்மா எப்ப பார்த்தாலும் அப்பாவை திட்டிட்டே இருக்கீங்க, அந்த இலக்கியம் தான் முட்டாள் மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போறான்னா அதை கேட்டு நம்ம அப்பாவை நம்ம சந்தேகப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவ ஒருத்தி இவளுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கோசம் தான் இவ கூடவே வந்து இவ குடும்பத்தை எப்படியானா பிரிச்சு மொத்த சொத்தையும் நாம சுட்டலான்னு பிளான் போட்டு இவ அடிக்கடி வேற வந்துடுறா நச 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 கொச கொச கொசன்னு அப்படின்னு சொல்லிட்டு மௌனமா மனசுக்குள்ளேயே நினைச்சுறாங்க. எஸ்எஸ்கே வந்து எல்லாம் ஈஸியா போயின்னு இருக்கு, அழகா பண்ணி ஆறுமுகம் நமக்கு ஏத்த மாதிரி பத்திரத்தை ரெடி பண்ணுவோம். இப்போதைக்கு போலி பத்திரத்துல கார்த்தி பேர்ல இருக்கிற மாதிரி பத்திரத்தை கொடுத்து விட்டுருவோம். ஆனா ஒரிஜினல் எல்லாமே ஒரு பக்கம் நம்ம பேர்ல தான் மாறப்போகுது, இதுக்கப்புறம் நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெத்தா சீனா பேசினு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஐயோ கார்த்தி இதுக்கு தான்ப்பா சொல்றது, எந்த இடத்துல நீ சேர்க்க வச்சுன்னு இருக்கியோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் உனக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி பலன் வேற லெவலில் உனக்கு கிடைக்க போகுது. இதுக்கு மேல நீ வாயை திறந்து ஒரு பக்கம் ஐயோ இப்படியாச்சு ஐயோ அப்படியாச்சுன்னு எதுவும் சொல்ல போறதில்ல. வாழ்க்கையில இதுக்கு மேல நீ எழுந்து நிக்கவும் போறதில்ல. ஏன்னா அது அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அடி மேல அடி உனக்கு விழுந்துகிட்டே இருப்போது. ஏன்டா இந்த மாதிரி சொல்ற பாவண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கலாம். என்னங்க பண்றது, நடந்தது நடந்தே தீரும். அதனால எந்த ஒண்ணுத்தையும் நம்ம மாத்த முடியாது. மாத்தி அமைக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சா எல்லாமே ஒரு பக்கம் மாறிடும். அதனால இருக்கிறத இருக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு போனா வாழ்க்கை சந்தோஷமா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்குன்னு இருக்கிறத இருக்கிற மாதிரி என்னைக்கும் நம்ம நம்மளோட முன்னேற்றம் நம்மளோட உயர்வு அப்படி இருந்தா ஓகே. அதை விட்டு அடுத்தவன் ஜெயிக்கும் போது நாம போயிட்டு ஐயோ அவன் ஜெயிக்கிறானே நாம ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நாம பொறாமப்பட்டு ஜெயிச்சு காட்டணும்னு சொல்லிட்டு நினைச்சோம்னா அதுக்கு பேரு வெற்றி இல்லை, அதுக்கு வெற்றின்ற இதுலயே வராது. அதனால அதெல்லாம் நம்ம வெற்றியை கொண்டாடவும் முடியாது. சரி, இப்படி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் இதுக்கு மேல எதுவும் பிரச்சனை வராது, நல்லபடியா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க தான் ஒரு பக்கம் கமெண்ட் செக்ஷன்ல நடக்க ஏன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இல்ல நம்ம இலக்கியா வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பேச போலான்னு சொல்லிட்டு நம்ம தலைவி லீடர் கிங் மேக்கர் ஜட்ஜ் அம்மா கிட்ட போயிருக்காங்க. அந்த ஜட்ஜ் அம்மா என்ன சொல்ல போறாங்க, அவங்களோட அடுத்த பதில் என்னவா இருக்க போகுது, அவங்க சொல்ற பதில தான் எல்லாமே காத்துன்னு இருக்கு. காத்திருந்து காத்திருந்து அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாங்க. ஆனா காத்துன்னு இருக்கவே தேவையில்லை இலக்கியா, உங்க மேல தப்பு இல்லை, அந்த எஸ்எஸ்கே பண்ண த தப்புக்கு தான் உனக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. எக்காரணத்தை கொண்டு எதுக்காகவும் நாங்க ஜாமீன் எல்லாம் கொடுக்க மாட்டோம். உடம்பு சரியில்லையே அது வரையும் ஹாஸ்பிட்டலே கேட்டோம், களி தின்னுட்டோம் உக்கான்னு வாழ்வே மாயும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினுக்கிட்டோம். இதுக்கு மேல எல்லாம் எஸ்எஸ்கேக்கும் மன்னிப்பெல்லாம் இல்லை. அவன் என்கிட்ட என்ன பேரம் பேசுறான், என்ன பார்த்தா நான் லஞ்சம் வாங்குற லாயர் மாதிரி தெரியுதா இல்ல வக்கீல் மாதிரி தெரியுதா? இதுக்கு மேல ஜட்ஜுடா ஜட்ஜு என்கிட்டே வந்து லஞ்சம் பேசுற நீ, உன்னை சும்மா விடமாட்டேன் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவோட இருக்காங்க. அந்த முடிவு வெற்றியோட அமையுமா இல்ல வெற்றிக்கு மேல ஒரு தீர்வு கொடுக்குமா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நேர்கொண்ட பார்வையில நம்ம சேனல்ல நம்ம உற்று நோக்க போறோம். இதுக்கப்புறம் தான் தெரிய போகுது இப்படி நடக்க போதோ அப்படி நடக்க போதோ எப்படியெல்லாம் நடக்க போகுதுன்ற விஷயத்த நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.